அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, தற்போது நவம்பர் மாதத்தினுடைய இருபத்தி ஒன்பதாவது தேதியில் நாம் அனைவரும் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த நவம்பர் இருபத்தி ஆறு என்பது நம்முடைய நாட்டின் அரசியலமைப்பு சாசன சட்டத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறில் தான் அரசியலமைப்பு சாசன குழுவின் சார்பாக நம் நாட்டில் தற்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கிற கான்ஸ்டிடியூஷன் சட்ட புத்தகம் என்பது நூறு சதவீத அங்கீகாரத்தை, முழு வடிவத்தை பெற்றிருக்கிறது. இப்போ இந்த இருபத்தி ஆறு நேரத்துல நம்முடைய நாட்டை நாம் பார்க்கிறோம். கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு அரசியல் சாசன சட்ட தினத்தை அனைத்து நபர்களும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த இருபத்தி ஆறை ஒட்டி எப்படியெல்லாம் அரசியல் சாசன சட்ட புத்தகத்தை நம்முடைய நாட்டில் அமைந்திருக்கக்கூடிய ஒன்றிய அரசு கேவலப்படுத்துகிறது, அசிங்கப்படுத்துகிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அதாவதுங்க, நம்முடைய நாட்டில் வந்து ஒரு சட்டம் இருக்கிறது. இங்க யாருக்கும் த்ரெட்டு கிடையாது, யாருக்கும் வந்து உயிர் பயம் கிடையாது, கோர்ட்டு கேஸு கச்சேரி எல்லாம் இல்லாத கற்காலத்துல நம்ம வாழவில்லை. எல்லாவற்றுக்கும் சட்டம் இருக்கிறது. இந்த சட்டத்தை வச்சிருக்கும் போதுதான் நம்முடைய நாட்டில் அப்பட்டமாக இந்த சட்டத்தை மீறுவதை நாம் பார்க்கிறோம். அந்த மீறலினுடைய வெளிப்பாடு தான் கடந்த பத்தொன்பதாம் தேதி நடந்த சம்பலினுடைய அந்த பள்ளிவாசல் சம்பவம். அதாவது இது வந்து ஒரு விஷயம் என்று நம்ம நினைக்க கூடாது. உத்தரப்பிரதேசத்துல சம்பல் டிஸ்ட்ரிக்ட்ல சந்தௌஷி என்கிற ஒரு இடம் இருக்கிறது. அங்குதான் இந்த ஜாமா மஸ்ஜித் அமைந்திருக்கிறது. இது வந்து ஒரு தொடர்ச்சியினுடைய ஒரு பகுதி தான். இவன் வந்து இதை முதல் விஷயமா செய்யல. நவம்பர் பத்தொன்பதாவது தேதி மதியம் அங்கு உள்ள கீழ் கோர்ட்டுல, லோக்கல் கோர்ட்ல கேஸ் வந்து ஃபைல் பண்றாங்க. என்ன ஃபைல் பண்றாங்கன்னு சொன்னா, இந்த பள்ளிவாசலுக்குள்ள விஷ்ணு அவருடைய இன்னொரு அவதாரம் தான் கல்கி. அந்த கல்கி வந்து இதில் அவதாரம் கொண்டிருந்தார் கடந்த காலகட்டங்களிலே, அதுக்கு எங்கள்ட்ட ஆதாரம் எல்லாம் இருக்கிறது அப்படின்னு காட்டுறான். என்ன ஆதாரம் இருக்கிறதா? சரித்திரங்கள்ல புராணங்கள்ல இருக்கும் இல்லையா, அதை கொண்டு போய் இவன் வந்து சாஸ்திரத்தை ஆதாரமாக முன்வைத்து அதை அந்த நீதிபதியும் ஏற்றுக்கொண்டு மதிய கேஸ் வந்து ஃபைல் பண்றாங்க. அன்னைக்கு சாயந்தரமே போய் ஆய்வு பண்ணுங்க என்று அனுப்பி விடுகிறார்கள். பத்தொன்பதாம் தேதி போயிட்டான், போய் ஆய்வும் பண்றான். ஆய்வு பண்ணி ஒண்ணும் கிடையாது அப்படிலாம் சொல்ற மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க என்று திருப்பி வந்து விட்டார்கள். வந்துவிட்ட பின்னாலதான் எதுவும் கிடைக்காதுன்னு தெரிஞ்ச பிறகு இதை வைத்து ஏதாவது ஆதாயம் அடைய வேண்டும் என்கிற குயுக்தியான நோக்கோடு தான் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், நவம்பர் இருபத்தி நாலு பத்தொன்பதுல இருந்து அஞ்சு நாள் பின்னாடி வர்றான். திருப்பி வரும்போதுதான் அந்த மக்கள் மீண்டும் ரோட்ல இறங்குறாங்க, கலவரம் வெடிக்கிறது, சம்பந்தம் இல்லாத நபர்கள் எல்லாம் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்கிற விமர்சனங்கள் எல்லாம் இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கிறத நீங்க பாக்குறீங்க. இதுல நீங்க நல்ல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எப்பொழுதுமே வந்து இஸ்லாமிய வெறுப்பு என்பது அந்த நாட்டிற்கு மிகப்பெரிய பின்னடைவாகத்தான் போய் முடியும். இது உண்மை. இது எந்த நாட்டில் நடந்தாலும் சரி. இலங்கை வந்து கண்ணுக்கு முன்னாடி உதாரணமா இருக்கிறான். அவன் ஆடாத ஆட்டம் இல்ல, போடாத பிரச்சனை கிடையாது. முஸ்லிம்களுக்கு எதிராக, குறிப்பாக சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக அவ்வளவு சகல விதமான லூட்டிங்கையும் அவர்கள் செய்தார்கள். இன்னைக்கு மண்ணை கவ்வி இருக்கிறான். இன்றைக்கு நம்முடைய நாட்டு அரசாங்கம் அவனை விட விகரசாக ஒருபடி மேல போய் தான் இன்னைக்கு வந்து ஆடிக்கிட்டு இருக்கிறான். நீங்க நல்லா பாருங்க, கடந்த ஒரு வார காலங்களாக இந்த சம்பல் மேட்டர் அவன் கையில் எடுத்திருக்கிறதுக்கு வேலையே கிடையாது. அவனுக்கே இதுல இஷ்டம் கிடையாது. வேற ஏன் கையில் எடுக்கிறான் தெரியுமா? அடுத்த வருஷம் செய்ய வேண்டியது இப்பவே ஏன் செய்யறான்னு சொன்னா, ஒரு வார காலமா ஹாட் டாபிக்கா இருக்கக்கூடிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், அதானி மேட்டர். கிட்டத்தட்ட அமெரிக்கால ஒரு கம்பெனிக்கு அமெரிக்கன்ஸையும் பார்ட்னரா சேர்த்துக்கிட்டு அவன் அந்த கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்காக வேண்டி அங்கேயும் பதிவு பண்றான், இங்கேயும் அவனுக்கு வந்து அதுல உள்ள ஆட்கள் பார்ட்னரா இருக்கான் இந்தியாவிலையும். இங்க வந்து இவன் உள்ள பூடுறதுக்காக வேண்டி இவன் கொடுத்த லஞ்ச பணம் இருக்கு இல்லையா, லஞ்ச பணம் மட்டும் எவ்வளவு தெரியுமா? ஒரு கோடி பத்து கோடி கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கோடி. இது வந்து கேபிட்டல் இல்ல, முதலீடு இல்ல, லஞ்சம் மட்டுமே. அப்ப முதலீடு எவ்வளவு பண்ணிருப்பான்னு நீங்க நல்லா யோசிச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கோடி இவன் வந்து ஏமாத்தி இருக்கிறான், ஏச்சிருக்கிறான். இதை இங்க உள்ள இடி வந்து பாஞ்சு பிடிக்கல. ஒரு கோடிக்கு ரெண்டு கோடிக்கு இவன் வந்து சவரேறி குதிச்செல்லாம் கைது பண்ண வரலாறு எல்லாம் இருக்கிறது. ரெண்டாயிரத்துக்கு மேல லஞ்சம் மட்டும் கொடுத்திருக்கான், ஃபோர்ஜரி பண்ணியிருக்கான், டாக்குமெண்ட் எல்லாமே ஃபிராடுலண்டா இருக்கிறது. கொஞ்சம் கூட அவன் பக்கம் தன்னுடைய கருணை பார்வை ஈடி திருப்பல, சிபிஐ வரல, சுப்ரீம் கோர்ட் எடுத்து பார்க்கல. இவன் கடைசியில எப்படி மாட்டுகிறார்கள் என்று சொன்னால், இந்த அதானி குழுமத்தினர்கள் அமெரிக்கால இருக்கக்கூடிய எஃப்பிஐ அவன் போடுறாங்க கேஸ், அவனுடைய ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ள இது வருகிற, சட்ட வரம்புக்குள்ளாக இது வருகிறது. அங்க உள்ள நாலு பேரை பார்ட்னர் சேர்ந்திருக்கான்ல, அதனால எங்க நாட்டு ஆட்களை ஏமாத்திட்டான், எங்க கவர்மெண்டே இவன் வந்து கண்ணுல விரல விட்டு ஆட்டுறான்னு சொல்லிட்டு தான் அங்கு கேஸ் ஃபைல் பண்ணி இன்னைக்கு இவனை அங்க கூப்பிட்டு இருக்கிறாங்க அமெரிக்கால போய் கழுதிங்கிறதுக்கு. ஆனா இவர் போக மாட்டேன்னு மறுக்கிறாரு, அது வேற. இவ்வளவு தூரம் விஷயங்கள் நடக்கும் பொழுது மீடியால இதெல்லாம் பிளாஷ் ஆகிறது, எல்லா மக்களும் பாக்குறாங்க. நம்ம இன்னொரு விஷயத்தை நல்லா புரியணும். இன்னைக்கு நாட்டுல உள்ள எல்லா நிறுவனத்தினுடைய விலைவாசியை நிர்ணயிப்பது அதானி தான். இது கண்ணுக்கு தெரிஞ்சாலும் சரி தெரியாட்டாலும் சரி, இதுதான் உண்மை. பெரிய நிறுவனங்கள் டைரக்டா அவங்க கையில ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது, சிறு நிறுவனங்கள் மறைமுகமா இன்டைரக்டா அவன்கிட்ட கொடுத்து வச்சிருக்கிறான். அவ்வளவுதான் விஷயம். நேத்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பாஸ் பண்ணியிருக்கிறாங்க, பதினெட்டு சதவீதம் வரி கட்டணும் வாடகைக்கு, கமர்ஷியலா இருக்கிறவங்க பதினெட்டு சதவீதம் அந்த ஓனர் கட்டணும்னு வச்சிருக்கிறான். ஓனர் கட்ட மாட்டார், ஓனர் எப்படி கட்டுவாரு? வாடகைக்கு இருக்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட வாங்கி ஒரு கட்டிடுவாரு. இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா சிறு வியாபாரிகளை ஃபுல்லா ஒழிக்கணும். சிறு வியாபாரினா நான் சொல்ற ரோட்டோரத்துல கொய்யாப்பழம் விற்கிற இளநி விற்கிறவங்க கிடையாது. சின்ன அளவுல கடை வச்சிருக்கோம் பாருங்களேன், ஒரு மாசத்துக்கு ஒரு லட்சத்துல இருந்து கோடி வரை டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய இந்த மட்டத்துல உள்ள ஆட்களை நான் சொல்றேன். இவங்களை ஃபுல்லா ஒயிட் வாஷ் பண்ணணும். இப்ப வாடகை பதினெட்டு பெர்சன்டேஜ் நீ அதுக்கு டாக்ஸ் கொடுன்னு சொன்னா யார் பாப்பா? அல்லாஹும் இந்த வியாபாரம் வேணா ஒண்ணு வேணா தூக்கி போட்டு ஓடிடுவாங்க. அல்லது விலைவாசி ஏறும், விலைவாசி உயர்ந்தா சேல்ஸ் இருக்காது. ஆக மொத்தம் கஷ்டமடைவது கீழே உள்ள மக்கள் தான். அவன் உள்ள வருவான். அழகா வந்து இன்னைக்கு இருக்கிற அந்த மோனோபொலியை விட இன்னும் அதிகமாக ஒருமித்த ஆதிக்கத்தை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ அதானிக்கு ஒரு பிரச்சனை வந்துவிட்டது என்று சொன்னால் இந்தியர்களாக இருக்கக்கூடிய நாம நாம உயிரை கொடுத்து அதானியை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை எனக்கு மாத்திட்டான். அவன் அங்க விழுகிறான்னு வச்சுக்கோங்க, அவனுடைய கம்பெனி டவுன் ஆகும். எல்ஐசி பன்னெண்டாயிரம் கோடி ரிவர்ஸ்ல போயிடுச்சு, லாஸா போயிடுச்சுன்னு சில பேர் சொல்றாங்க, அது என்னன்னு தெரியல. பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரம் மோசமாக இருக்கிறது. எல்லா சார்பிலும் அவனுடைய பங்கு இருக்கிறது. எல்லா பங்கும் குறைகிறது என்று சொன்னால் ஒரு வியாபார ஸ்டெபிலிட்டி இருக்காது, விலைவாசி ஒரு ஸ்ட்ராங்கா இருக்காது, கடைசியில மக்கள் தான் கஷ்டப்படணும். இது மக்கள்கிட்ட போய் சேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக தான் சம்பளம் தூக்கி போடுறான். நேத்து சாயந்தரம் பாத்தீங்கன்னா அஜ்மீர் தர்கா, இஸ்லாத்துக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது, அது சும்மா பாக்குறதுக்கு இஸ்லாமிய ஒரு அடையாளம் போல தெரிகிறது. அந்த தர்காவுக்கு போயிட்டு ஒருத்தன் கேஸ் போட்டு இங்கு சிவன் கோயில் இருந்துச்சு, எங்கதான் சிவன் கோயில் இருந்துச்சு, இங்கு பார்த்தா விஷ்ணுங்கிறான், அங்கிட்டு சிவனுங்கிறான், ஒவ்வொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் தெய்வத்தை பரப்பி வைத்துக் கொண்டு இங்கு சிவன் கோயில் இருந்துச்சுன்னு சொல்லி அஜ்மீர் தர்காவை ஆக்குபை பண்றது கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறான். எங்க போய் முடியும்னு தெரியல. ஆக இப்படி இவர்கள் நடத்துவது என்பது ஒட்டுமொத்தமாக இவர்களுடைய லட்சியத்தையும் கையளிக்காது, நாட்டு மக்களை பின்னடைவை சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்தியாவினுடைய பொருளாதாரம் கீழே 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 போய் அதுல பாதாளத்துல போகும் என்பதற்கு தான் இது ஒரு அழகிய ஒரு பாடமாக இருக்கிறது. எனவே இஸ்லாமியர்கள் மீது ஒருவன் கை வைக்கிறான் என்று சொன்னால், இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை கையில் எடுக்கிறார்கள் என்று சொன்னால் அது கண்டிப்பாக இந்தியாவுக்கு பின்னடைவு தான் என்பதை இந்த சம்பவங்களின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. எனவே இந்த அதானி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பொருளாதார பிரச்சனை என்பதை மறைப்பதற்கு தான் இதை கொண்டு வருகிறார்கள். நாம் இந்த நேரத்தில் ரெண்டையுமே எதிர்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய பிரச்சனையும் எதிர்க்க வேண்டும். இது அதானி விஷயம் என்பது பொதுமக்களை இவர்கள் ஏய்க்கிறார்கள், சொந்த நாட்டு மக்களையே சொந்த மதத்தை சார்ந்த மக்களை இவர்கள் ஏமாற்றுகிறார்கள் என்பதையும் எடுத்துக்கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு கடமை நம்மிடம் இருக்கிறது என்பதை கூறிக்கொண்டு என்னுடைய உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.